நீங்க <muchas> கேக்கேன் <muchas> <muchas> ரேஷன்ல ரேஷன்ல அரிசி புழு இருந்தது வரதான் செய்யும் பருப்புலயே வரதான் செய்யும் கம்ப்ளைண்ட் பண்ண போவியா இதெல்லாம் ஒரு கேள்வியாக்கா இல்ல நீ இப்ப வந்து நீ நான் வந்து ரெண்டு நேரம் பாத்துட்ட இதோட நீ என்ன சொல்லணும் முட்டை பூ மட்டையா இருந்தா அது ஏன் பருப்பு கிடையாது அது கவர்மெண்ட்ல இருந்து வருது உடனே எங்க கம்ப்ளைண்ட் பண்ணனும் என்ன அர்த்தம்

நான் அடிய போட்டுட்டேன் என்ன மூணு மிதக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் பாக்க எப்படி மிதக்கு அப்படிதான் வருது எங்களுக்கு அதுக்கு தாங்க இதை யார்ட்டக்கா சொல்லலாம்னு கேக்க இப்படி இந்த மாதிரி இருக்குண்ணா ஏமா நீ எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணணுமா அங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுமா யார்ட்ட போய் நான் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்டா இருந்துட்டு நான் யார்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணி அங்க போய் பண்ணி இங்க போய் பண்ணி நான் சொல்ல முடியுமா நான் கவர்மெண்ட் சர்வெண்ட் நீ தான் பப்ளிக் நீ எங்க போய் பண்ணணுமோ அங்க போய் பண்ணிக்கோ முட்டை இருக்காம இருப்போம் முட்டை சரியில்லாம வருதுன்னு சொல்லதான் செய்வோம் அதுக்குதான் நானே ஒரு கவர்மெண்ட் சர்வெண்டா இருந்துட்டு நீ அங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணி நான் சொல்ல முடியுமா நாங்க எங்க ஆபீஸ்ல சொல்லதான் செய்வோம் முட்டை சரியில்லைன்னு அன்னைக்கு கொட்டை கடலை வந்து புழுவாதான் இருந்துச்சு போட்டோ எடுத்து அர்ப்பதான் செஞ்சோம் அதை செய்யதான் செய்வோம் அதுக்குதான் நான் வேலை பார்த்துட்டு நானே கவர்மெண்ட குறை சொல்ல முடியுமா வரத்துள்ள சொல்லலக்கா முட்டை இப்படி இருக்கேன் நான் அவுய போட்ட முட்டையை பாத்துட்டுலாம் மறுபடியும் உங்களுக்கு போன அடிக்க அந்த அக்காவுக்கு அடிச்சேன் அந்த அக்காவும் அந்த அந்த அக்கா அக்கா அது முட்டை பிள்ளைகளுக்கு அழிக்கிற அப்படி தான் லட்சுமி குழு குழுன்னு போகுது அன்னைக்கி அருந்திகால இருந்து கம்ப்ளைண்ட் சொல்ல தான் செஞ்சாங்க முட்டை கொண்டு வரட்டும் அந்த அண்ணன் கிட்ட வரட்டும் நான் சொல்லுதேன் அப்படின்னாங்க நீங்க அவங்க கூட அப்படி சொல்லுதாங்க நீங்க ஒரு டீச்சரா இருந்து அப்படி சொல்லாம நீங்க உடனே கோவப்படுதீங்க